ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் இந்த வசனத்தை சொல்லாமல் பிரார்த்தனைகளை முடிக்கவே மாட்டாராம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹ்வே, இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு நீ நல்லதை தா. உலகம் மட்டும் எங்களுக்கு வேண்டாம், மறுமையும் எங்களுக்கு வேண்டும். மேலும் நரகத்திலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லும் பகலும் பிரார்த்தனை செய்த நமக்கா அல்லாஹு தஆலா மறுமை நாளில் துரோகம்.
உங்களுடைய பெற்றோரை, குறிப்பாக தாயையும் தந்தையையும், அதிலும் குறிப்பாக தந்தையை உங்களுக்கு பராமரிக்கிற ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களுடைய மலசலங்களை சுத்தம் செய்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களை தூக்கி சாத்துகிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால், அவர்களோடு இருந்து உறவாடுகிற, பக்கத்திலே இருந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களை உங்களுடைய கண்ணும் கருத்துமாக பார்க்கிற, அவர்களுக்கு உங்களுடைய பணத்தை செலவழிக்கிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால், புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை சுவர்க்கவாதிகளாக கபூல் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான். தவற விட்டு விடாதீர்கள், தவற விட்டு விடாதீர்கள், இழந்து விடாதீர்கள். அந்த வாய்ப்பை அல்லாஹுக்காக தேடி போய் எடுத்துக் கொள்ளுங்கள். போட்டி போடுங்கள். என் தந்தையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். கஷ்டமா? பொறுமையோடு இருங்கள். சிரமமா? வேலை போகிறதா? நேரம் போகிறதா? சம்பாதிப்பதில் சிக்கலா? அல்லாஹுக்காக பொறுமையோடு இருங்கள். இந்த உலகம் முடிந்துவிடும் சகோதரர்களே. பராமரிக்கிற என் தந்தை மௌத்தாகுவதற்கு முன்னால் நான் மௌத்தாகி போவேன். ஆனால் என் கபர் இருக்கிறது, என் மஹ்ஷர் இருக்கிறது, என் சிராத் இருக்கிறது, என் சுவனம் இருக்கிறது. எனக்காக என் தந்தையையும் தாயையும் நான் பராமரித்ததற்காக, அவர்களுடைய சொல்லை கேட்டதற்காக, அவர்களை கௌரவப்படுத்தியதற்காக, அவர்களை கண்ணியப்படுத்தியதற்காக எனக்காக என் ரப்பு தயாரித்து வைத்திருக்கிற அத்தனை சந்தோஷங்களும் அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய நடுவாசல் எனக்காக என் தந்தையின் மூலம் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தோஷத்திற்காக என் ஈமானிய உறவுகளே, பெற்றோர்களை அல்லாஹுக்காக சுமைகளாக நினைத்து விடாதீர்கள்.
If you don't respect your mother, you're not connected with Allah in the proper way. The reason is, Allah created you and chose your mother for you. You need to give her and offer her kindness and respect. Man ahaqqun nasa bihusni suhbati. We mentioned this hadith so many times where the Prophet sallallahu alaihi wasallam said, who is from among all the people most deserving of my good companionship, my kindness? And so he said, your mother, your mother, your mother. You know the hadith, right? And then the fourth time he said, and your father.
ஓர் அதிசயமிக்க இரவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஓர் ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த உலகிற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் பிறந்த இரவில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளும் நிறைவேறின. நபிகளாரின் தாயார் ஆமினா அவர்கள் பிரசவத்தின் போது எந்த வலியையும் உணராமல் எளிதாக பிரசவித்தார்கள். நபிகளார் இந்த உலகிற்கு வந்த தருணம் காபாவில் உள்ள சிலைகள் கீழே விழுந்து உடைந்தன.
தொலைதூர நகரமான மதீனாவில் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் வானில் தோன்றியது. இது யூதர்களை ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. இந்த இரவின் ரகசியங்கள் தெரிந்த எல்லைக்கு அப்பால் கூட விரிந்தன. ஒரு பேரொளி ஏற்பட்டு அதன் பிரகாசத்தால் சிரியாவில் உள்ள கோட்டைகளும் அரண்மனைகளும் ஒளிர்ந்தன. பல்லாண்டு காலமாக எரிந்து கொண்டிருந்த நெருப்பு குண்டம் அணைந்தது. முஹம்மது நபியின் வருகையை இந்த உலகமே வரவேற்பது போல பாரசீக மன்னரின் அரண்மனையில் உள்ள நீதிமன்ற அறை குலுங்கி இடிந்து கீழே விழுந்தது.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே மிக மோசமானவர்கள், அல்லாஹ்விடத்திலே மிக மோசமானவர்கள் யார் என்றால் தல் வஜ்ஹைன், இரண்டு முகம் கொண்டவர்கள். யஅதி ஹாஉலாஇ பிவஜ்ஹின் வ ஹாஉலாஇ பிவஜ்ஹின். சில மக்களிடத்தில் ஒரு முகத்தை காட்டுவான், இன்னொரு மக்களிடத்தில் வேறொரு முகத்தை காட்டுவான். இவன் மறுமையில் மிக மோசமானவனாக இருப்பான் அல்லாஹ்வுடைய பார்வையில்.
மண்ணறை வாழ்வென்பது மிகப்பெரிய இருள் சூழ்ந்த ஒன்று. அதைவிட மோசமான ஒரு இடத்தை நான் பார்த்ததே கிடையாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொல்கிறான், நரகத்தினுடைய விரிப்பை அவனுக்கு விரியுங்கள், நரகத்தினுடைய வாசலை அவனுக்கு திறந்து விடுங்கள், அவனுக்கு நெருப்பு காற்றை கபரை நோக்கி வீசச் செய்யுங்கள். அது மட்டுமல்ல, விஷக்காற்றையும் சேர்த்து அவனுக்கு நீங்கள் வீசுங்கள். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு ஆடம்பரமாக உலகத்திலே வாழ்ந்தான். ஒரு மனிதன் அவனை நோக்கி நடந்து வருவான். அவன் மிக மிக மோசமான முகபாவனை உடையவனாக இருப்பான். அவனிடத்திலே மிகப்பெரிய துர்வாடை நாற்றம் அடிக்கக்கூடிய ஆடையோடு அவன் வருவான். அவனை பார்த்தாலே பாதி உயிர் போய்விடும். அந்த அளவுக்கு அலங்கோலமான ஆக்ரோஷமான முகம். அவனுடைய மேனியிலிருந்து வருகிற துர்நாற்றம் சுபஹானல்லாஹ் சொல்லி மாளாது என்றார்கள். அல்லாஹ் எனக்கு மறுமை நாளை கொண்டு வர முடியாது, கொண்டு வராதே, இந்த கபர் வாழ்வே என்னால் தாங்க முடியாமல் இருக்கின்றது, அல்லாஹ் எனக்கு மறுமையை ஏற்படுத்தாதே என்று அந்த மனிதன் கதறுவான், அந்த மனிதன் கத்துவான்.
இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். சுப்ஹானல்லாஹ், ரொம்ப சின்ன துஆ தான், அதிகமான சக்திகள் வாய்ந்த துஆ. எல்லா விதமான தேவைகளை, நம்முடைய எல்லா விதமான ஹாஜத்துகளை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த துஆவாக இருக்கிறது. ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். இதனுடைய பொருள் என்னங்க? யா அல்லாஹ், நீ எனக்கு எதை தந்த போதிலும் நான் அதை விரும்பக்கூடியவனாகவே இருக்கிறேன் என்ற பொருளாக இருக்கிறது இந்த துஆவை. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஓதுனாங்க. அல்லாஹ் அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தார். எனவே நிச்சயமாக இந்த துஆவை நாமும் நம்முடைய தேவைகளை சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சோம் என்பதாக சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்வான். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர்.
மதீனாவுடைய சுவாரஸ்யமான சிறப்பம்சங்கள். மக்கால இருந்து மதீனாக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க. இது கிபி 622ஆம் ஆண்டு, அதாவது ஹிஜ்ரத்துடைய முதல் ஆண்டுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இரண்டாவதாக கட்டப்பட்டதுதான் இந்த மஸ்ஜிது நபவி பள்ளிவாசல். இறை தூதர் அவர்கள் ஆரம்பத்துல கட்டும்போது இந்த மாதிரி கட்டல, பனை ஓலைகளை கூரைகளாக கொண்டுதான் கட்டியிருந்தாங்க. பிறகு காலப்போக்குல தான் டூம் மினாராலாம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. இந்த கிரீன் டூம் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த வீடு இருந்தது. அவங்களுடைய கபரும் இருக்கு. மஸ்ஜிது நபவியில ஒரு தொழுகை தொழுவது 1000 தொழுகை தொழுவதற்கு சமமாகும். முஸ்லிம்களுடைய இரண்டாவது புனித தலம் தான் மதீனாவுல இருக்கிற இந்த மஸ்ஜிது நபவி. உலகத்திலேயே ரொம்பவே அமைதியான ஒரு நகரம்னா அது மதீனா தான். இந்த மதீனா நகரத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 10 ஆண்டு காலம் வாழ்ந்து மரணிச்சாங்க. நபி தோழர்களும் நபி அவர்களோடு சில காலம் வாழ்ந்து அவங்க வாழ்க்கையோட சில காலங்களை இங்க வாழ்ந்து
திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம், அந்த வசனத்தினுடைய ஒரு துண்டு. இதை டெய்லி ஒரு தடவை, ஒரே ஒரு டைம் ஓதினா போதும். என்னது அது? வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், அவ்வளவுதான். வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், நாலே நாலு வார்த்தைகள் தான். என்னுடைய மொத்த பொறுப்பையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன். இதுதான் இதனுடைய பொருள். இதை ஓதுனா என்ன கிடைக்கும்? மனிதர்கள் என்ன மாதிரியான தீங்கெல்லாம் செய்வார்களோ அந்த தீங்கின் மொத்தத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். இதனுடைய இன்னொரு ரகசியத்தை சொல்றேன் கேட்டுங்க. நம்முடைய பிள்ளைகளை நாம் வெளியே அனுப்புகிறோம், காலேஜுக்கு அனுப்புறோம், பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புறோம். நம்ம வீட்டினுடைய பெண்கள் வெளியே போகிறார்கள், வேலைகளுக்கு போகிறோம். நாம் நம்முடைய பிள்ளைகள் வேலைக்கு போகிறார்கள், வெளிநாடுகளுக்கு போகிறார்கள். போகும் பொழுது யார் இந்த ஆயத்தை ஓதி அவர்களுக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் இருப்பான் என்று சொல்லி அனுப்புகிறார்களோ அல்லாஹ்வுடைய ஈமானையும் பாதுகாப்பான், அவருடைய ஒழுக்கத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பான்.
மனிதர்கள் உன் காயத்தை ஆறாதபடி பேசலாம், ஆனால் அல்லாஹ் உன் மனதை மெதுவாக குணப்படுத்துவான். வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானாலும் சஜ்தாவில் விழும் கண்ணீர் துளி அல்லாஹ்வின் கருணையை உனக்கு கொண்டு வரும். மக்கள் உன் நல்லதை மறந்துவிட்டாலும் அல்லாஹ் ஒரு அமல் கூட மறப்பதில்லை. வானம் மேகமாய் இருள் கொண்டாலும் அல்லாஹ்வின் கருணை எப்போதும் வெளிச்சம் தரும்.
கணவன் மனைவி நல்ல முறையில பேசுங்கள், நல்ல முறையிலே பழகுங்கள். கணவன் பொறுத்தவரையில மனைவி நமக்கு அடிமை கிடையாது, சம்பளம் வாங்காத வேலைக்காரி கிடையாது. எனவே அவர்களை அமானிதமாக அல்லாஹ் நமக்கு வழங்கிய அமானிதமாக பாவியுங்கள். நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் அதை பற்றி உள்ள விசாரணை இருக்கிறது என்ற அந்த நிலையிலே நம்முடைய மனைவியோடு பழக வேண்டும். கணவன் மனைவி என்ற உறவை இறைவன் ஏற்படுத்தி இருப்பது சந்தோஷமாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஜோடியை துணையை ஏற்படுத்தி இருக்கிறான். அதே போன்று மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் கணவனை மதிக்க வேண்டும், கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும். கணவனுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே சுபிட்சம் இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. கணவனுக்கு கட்டுப்பட மறுத்தால் அங்கு உங்களுக்கு தண்டனை இருக்கிறது என்று நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. அப்போ பெண்ணை பொறுத்தவரையில் கணவனுக்கு கட்டுப்படல் இருக்க வேண்டும், சபுரை மேற்கொள்ள.
கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பவர்ஃபுல் துஆவை நமக்கு கிஃப்டா கொடுத்திருக்காங்க. இது வெறும் வார்த்தைகள் கிடையாது, இது ஒரு கேம் சேஞ்சர். இது உங்க முழு நம்பிக்கையையும் முழு பலத்தையும் அல்லாஹ் ஒருவன் கிட்ட ஒப்படைக்கிறதா நீங்க கொடுக்கிற ஒரு உறுதிமொழி. இந்த துஆவை நீங்க வாயால சொல்லி மனசால நம்பும்போது மலை மாதிரி இருக்கிற உங்க கஷ்டம் பனி மாதிரி உருகி ஓடி போறத நீங்களே பார்ப்பீங்க. நடக்காதுன்னு சொன்ன விஷயங்கள் உங்க கண்ணு முன்னாடி நடக்கும். அந்த மகத்தான துவா என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான அர்த்தம் கொண்ட அந்த துவா இதுதான்.
அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் அல்லாஹ்வே என் இரட்சகன், அவனுக்கு எதையும் நான் இணையாக்க மாட்டேன்.
விரைவில் நமக்கும் மரணம் வரும். நாளை மறுமையில் நாமும் எழுப்பப்படுவோம். ஆனால் ஒரு கூட்டம் எழுப்பப்படும் போதே அந்த நபியோடு எழுப்பப்படும், அந்த நபியோடு சொர்க்கத்தில் வாழும், அந்த நபியோடு அல்லாஹுவை சந்திக்கும். அந்த கூட்டம் அல்லாஹுடைய தூதரை உயிர் மூச்சாக கொண்டு பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய சமூகம். அந்த சமூகமாக மாறி அல்லாஹுடைய தூதருடைய சந்திப்பை எதிர்நோக்கி இந்த உலக வாழ்வை கழிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக.
இந்த இரண்டு விஷயங்களில் போட்டி போட்டால் அவர்களை அல்லாஹ் தண்டிப்பான். இது 90% முஸ்லிம்களுக்கு தெரியாது. அவற்றை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்க. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கண்ணியம் அந்த இறைவனுடைய கீழாடையாகும், பெருமை அவனுடைய மேலாடையாகும். அல்லாஹ் கூறினான், ஆகவே அவற்றில் யார் என்னோடு போட்டியிடுகிறானோ அவனை நான் வதைத்து விடுவேன். எனவே பெருமையை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக்கொள்வோம். மேலும் இந்த தகவல் தெரியாத நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
மனசுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். உன்னோடு இருக்க தகுதி இல்லாத உறவுகள் உன்னோடு ஒருபோதும் இருக்காது. அந்த உறவுகளுக்கு தைரியமா விடை கொடு. தகுதி இல்லாதது உன்னை விட்டு நீங்கினாதான் தகுதி உடையது உன்னை வந்து சேரும். குறிப்பா இறை நம்பிக்கை கொண்டவங்க பிரிவுகளுக்கு ஒருபோதும் கவலைப்பட மாட்டாங்க. இறை தூதர் சொன்னாங்க, இறை நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதனுடைய செயல் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அவர்களுடைய எல்லா காரியங்களும் நல்லதாகவே அமைகிறது. அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டால் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறான், அதுவும் நலவாக அமையுது. அவனுக்கு சிரமம் ஏற்பட்டால் பொறுமை காக்கிறான், அதுவும் நலவாக அமையுது.
தீனத்துல் கபாயிர் என்கிற ஒரு பானத்தை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு குடிக்க கொடுத்துக் கொண்டே தீருவான். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தஆலா கட்டாயம் குடிக்க வைக்கிற அந்த பானம் என்ன பானம் யா ரசூலல்லாஹ்? யாருக்குரியது யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதுபானம் அருந்திய மனிதனுக்கு அல்லாஹ் குடிக்க கொடுப்பான். அது என்ன யா ரசூலல்லாஹ் தீனத்துல் கபாயிர்? அது வேறொன்றுமல்ல, நரகவாசிகளுடைய உடம்பிலே இருந்து உருகி ஓடுகிற பானம், நரகவாசிகளுடைய உடம்பிலே இருந்து உருகி ஓடுகிற சீழ் சலங்கள் அவனுக்கு குடிக்க கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதிலிருந்து உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் நீங்கள்
பிரார்த்தனை செய்யும் போது அவசரப்படாமல் பிரார்த்தனை செய்யுங்கள். யார் அவசரம் இல்லாமல் நான் கேட்டேன் எனக்கு கிடைக்கவில்லை என்று நிராசை அடையாமல் அவசரப்படாமல் யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனை தான் அங்கீகரிக்கப்படும்.
நாம் அல்லாஹ்வுடைய அடிமை, அவன் நம்முடைய அடிமை அல்ல. அவன் நம்முடைய எஜமான். கேட்க வேண்டியது நம்முடைய கடமை, கொடுக்க வேண்டியது அவனுடைய கடமை. நான் கேட்டுவிட்டேன், எனக்கு கிடைக்கவில்லை, நிராசை அடையாதீர்கள். நான் கேட்டதெல்லாம் கிடைக்கவில்லை, அவசரப்படாதீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ரப்பல் ஆலமீன் நம்மை பார்க்கிறான். நாம் அல்லாஹ்விடத்திலே அதை கூட இதை கூட, இறைவா எனக்கு இதைத்தா அதைத்தா என்றெல்லாம் கேட்கிறோம். இதை இந்த நேரத்தில் கொடுத்தால் அவன் நன்றியோடு நடப்பானா? இதை இந்த நேரத்தில் கொடுத்தால் அவன் தாங்குவானா? இதை இந்த நேரத்தில் கொடுப்பதை காட்டிலும் இந்த நேரத்தில் கொடுப்பதுதானே அவனுக்கு சிறந்தது என்று சொல்லி ஒரு தாய் குழந்தையை வளர்ப்பதை போலத்தான்.